வணக்கம் தமிழ் நெஞ்சங்களே, இது உங்கள் சேனல் வீடு வீட்டுமனை சந்தை. இன்றைக்கி நம்ம ஒரு அருமையான ஒரு 2 BHK வீடை தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு ரொம்பவே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடை பிடிக்காம போகாது. ஸோ அந்தளவு ஒரு பெஸ்ட்டான வீடுன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த வீடுடைய கம்ப்ளீட் டீட்டெயிலை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். அந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீட்டுடைய லேண்ட் ஏரியான்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா 1556 ஸ்கொயர் ஃபீட்டு. ஸோ அதே மாதிரி இந்த வீட்டுடைய Built-up வந்து பார்த்தோம் அப்படின்னா 915 ஸ்கொயர் ஃபீட்டில் நம்ம Built-up பண்ணியிருக்கோம். டூ வீலர் பார்க் பண்ணுறதுக்காகவும் அதேமாதிரி கார் பார்க் பண்ணுறதுக்காகவும் உங்களுக்கு வந்து தனித்தனியான ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். அதாவது கார் பார்க்கிங் ப்ரொவிஷன்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ காம்பவுண்ட் வால் நீங்கள் பார்க்குறப்பே தெரியும் எந்த அளவு வந்து நல்லா ஹைட் ஏற்றி உங்களுக்கு கொடுத்துருக்கோன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ஒரு லக்ஸரியான ஒரு 2 BHK வீடுன்னு கூட சொல்லலாம். அந்தளவு வந்து இந்த வீட்டில் எல்லா அம்யூனிட்டிஸுமே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக கொடுத்துருக்கோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ரொம்பவே வந்து ஒரு கம்மியான பட்ஜெட்டில் தான் வந்து நம்ம உங்களுக்காக கொடுக்குறோம். ஸோ இந்த வீட்டை பொறுத்தளவு வந்து ரொம்பவே வந்து உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு வீடாக கூட இருக்கும். ஸோ வாங்க நம்ம இந்த வீட்டோடைய வீடியோக்குள்ளே, அதுவும் வீட்டுக்குள்ளே போகலாம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய ஓப்பனிங் ஏரியா தான். ஸோ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு கார் பார்க்கிங்க்கான ப்ரொவிஷன் இருக்குது, கார்டன் பர்பஸ்க்கான ப்ரொவிஷன் இருக்குது. எல்லாத்துக்குமே தனித்தனியாக உங்களுக்கு வந்து லேண்ட் ஒதுக்கிட்டோம். வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன் நம்ம ரொம்பவே வந்து சூப்பராக கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த வீட்டுடைய ஃபேஸிங் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஈஸ்ட் ஃபேஸிங். ஸோ ரொம்பவே வந்து ஒரு பெஸ்ட்டான வீடுன்னு கூட சொல்லலாம். இந்த வீட்டை பொறுத்தளவு இது வந்து ஒரு 2 BHK வீடு. உங்களுக்கு ஈபிக்கான ப்ரொவிஷன் எல்லாமே செப்பரேட்டாக உங்களுக்கு கொடுத்துட்டோம். அதுமாதிரி விண்டோஸ், அதுக்கப்புறம் டோர்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி டீக்கில் தான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு ப்ரீமியமான வில்லா இது. நல்லா உங்களுக்கு பெரிய ஒரு சைஸில் ஹால் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு டிவி யூனிட் கொடுத்துருக்கோம். ஸோ எல்லாமே உங்களுக்காக பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். ஸோ ரொம்பவே வந்து ஒரு ப்ரைமான லொக்கேஷனில் தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த வீட்டோடைய கம்ப்ளீட் டீட்டெயில் உங்களுக்கு தெரியும். அதாவது Location என்ன, பட்ஜெட் என்னன்றதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்க முடியும். உங்களுக்கு மேலே ஃபால் சீலிங் எல்லாமே உங்களுக்கு லைட்டிங்ஸோட சூப்பராக வந்து நம்ம உங்களுக்காக கொடுத்துருக்கோம். ஸோ அதேமாதிரி நீங்கள் இந்த வீட்டை பொறுத்தளவு உங்களுக்கு ஏர் ஃப்ளோ வந்து சூப்பராக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு நீங்கள் ஏசி தான் போடவே தேவையில்லை. எப்போதுமே இந்த ஏரியாவில் வந்து உங்களுக்கு நல்ல சில்னஸ் இருக்கும். ஸோ அதனால் ரொம்ப வந்து இப்போ பெஸ்ட்டான ஒரு ப்ரைம் லொக்கேஷனில் நல்ல உங்களுக்கு சரௌண்டிங் ஃபுல்லாக பார்த்தோம்னா ஒரு 300 வீட்டுக்கிட்ட நமக்கு வந்து இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் எதுக்குமே வந்து நீங்கள் பயப்பட வேண்டாம். ரொம்பவே வந்து ஒரு நல்ல சேஃப் அண்ட் செக்யூர்டான ஒரு ஏரியாவில் தான் நம்ம இந்த வீட்டை கொண்டுட்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஒன் ஆஃப் the ஒரு பெட்ரூம். ஸோ இந்த பெட்ரூமை பொறுத்தளவு வந்து உங்களுக்கு ரொம்பவே வந்து உங்களுக்கு எல்லா ப்ரொவிஷன்ஸ், அதாவது வந்து உங்களுக்கு விண்டோஸு, அது இல்லாமல் கபோர்டு ஒர்க்கு, அது இல்லாமல் லாஃப்ட் ஏரியா எல்லாமே நம்ம வந்து உங்களுக்கு சூப்பராக பண்ணியிருக்கோம்.
டோர்ஸை பொறுத்தளவு எல்லாமே வந்து உங்களுக்கு ரெடிமேட் டோர்ஸ் தான். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the கிச்சனை பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக நான் வந்து எல்லா ப்ரொவிஷன்ஸையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிச்சனில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே கிச்சன் டைல் பதிச்சிருக்கோம். அது இல்லாமல் விண்டோஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் உங்களுக்கு வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒர்க்கிங் டாப் எல்லாமே நல்லா ஹைட்டில் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பீடிங் கவரேஜோடு இருக்கிறதால உங்களுக்கு வாட்டர் லீக்கேஜஸ்ன்றது இருக்காது. ரொம்பவே வந்து ஒரு சூப்பரான வீடு மக்களே. இதை நீங்கள் கட்டாயம் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது கஷ்டம். பட் லொக்கேஷனை நான் வீடியோடைய எண்டில் சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். எங்களுடைய யூடியூப் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் நீங்கள் எங்களுடைய யூடியூப் சேனலை ரெகுலராக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி எங்களுடைய ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜஸை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக எல்லா வந்து கிளியரான அப்டேட் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம். ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the ஒரு காமன் டாய்லெட்னு கூட சொல்லலாம். ஸோ ரொம்பவே வந்து காமன் டாய்லெட்டில் உங்களுக்கு ஷவரு, கெசேர் எல்லா ப்ரொவிஷனுமே வந்து கொடுத்துருக்கோம். அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீட்டோடைய ஒரு ஒன் ஆஃப் the master பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். ஸோ எல்லாருமே வந்து மாஸ்டர் பெட்ரூமை தான் முன்னாடி காட்டுவாங்க. பட் என்ன ஒன்றுனா நாங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக இருக்கிற மாதிரியே உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காட்டணுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி காட்டுறோம். ஸோ இப்போ நம்ம இந்த வீட்டோடைய ஒன் ஆஃப் the ஒரு மாஸ்டர் பெட்ரூமாக தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுலேயுமே கூட உங்களுக்கு நல்லா உங்களுக்கு அட்டாச்சு கிளாஸெட்டில் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு டாய்லெட் எல்லாமே கொடுத்துருக்கோம். எந்த விதத்துலையுமே வந்து குறை சொல்ல முடியாது. அந்தளவு வந்து ஒவ்வொரு ப்ரொவிஷனையும் ஒவ்வொரு விஷயத்தையுமே நம்ம பார்த்து பார்த்து உங்களுக்காக வந்து கொண்டுட்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரியான ரெகுலர் அப்டேட் வந்து நம்ம சேனலில் ரொம்பவே வந்து அதிகமாக வந்து கொடுக்க போகிறோம். அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னா நம்ம வந்து
எனக்கு ஆன் ரோட்ல ப்ராப்பர்ட்டி பஞ்சப்பூர் ஏரியாவில் வேணும், ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். அதுக்கு பெஸ்ட்டான சைட் நம்ம சிகேபி கேஸ்டில். ஸ்கொயர் ஃபீட் 2399 ரூபா மட்டும்தான். என்ன பட்ஜெட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம சைட் இருக்கக்கூடிய ரோடு 5 மாவட்டங்களை கனெக்ட் பண்ணக்கூடியது. நம்ம சைட்ல 14,000 ஸ்கொயர் ஃபீட்ல கமர்ஷியல் பிளாட்ஸும் அது கூடவே ரெசிடென்ஷியல் பிளாட்ஸும் இருக்கு. வெறும் 9 கிலோமீட்டர்ல திருச்சி ஏர்போர்ட்டும் கேகே நகர் பஸ் ஸ்டாண்டும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டும் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம site amenities grand arch, 40 feet cement road, open drainage, 3 phase EB facility, permanent compound wall, அது கூடவே நம்ம பார்க்கும் கொடுத்துருக்கோம். இப்போ இன்வெஸ்ட் பண்ணா நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்ல நல்ல ரிட்டர்ன். ஸோ ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இப்பவே உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணுங்க.
ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனியாக ரிஜிஸ்டர் பண்ணிட்டோம். ஸோ நீங்கள் வீடு வீட்டுமனை சந்தை ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்ற மாதிரி கூகுளில் சர்ச் பண்ணிங்கனாலே நம்மளுடைய லிஸ்டிங்கிறது வரும். ஸோ அதனால் உங்களுக்காக எந்தளவு பெஸ்ட்டான சர்வீஸை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் எங்கள் சைடில் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து உங்களுக்காக நாங்கள் ஒர்க் பண்ணுறோம். ஸோ பெஸ்ட்டான அடுத்தடுத்த அப்டேட் எல்லாமே நாங்கள் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கொடுக்குறோம். எங்களை நீங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எங்கள் யூடியூப் சேனல், ஃபேஸ்புக் பேஜஸ் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஸோ இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த வீட்டோடைய ஒரு one of the western toilet, அதாவது மாஸ்டர் பெட்ரூமில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் டாய்லெட் இது. ஸோ ரொம்பவே வந்து உங்களுக்கு எல்லாமே வால் டைலில் இருக்கட்டும், உங்களுக்கு வாஷ் பேஷனாக இருக்கட்டும், ஷவரு, கெசர் எல்லா ப்ரொவிஷனுமே நம்ம பார்த்து பார்த்து கொடுத்துருக்கோம். ஸோ நல்ல ஒரு வீடு மக்களே, இது நீங்கள் கட்டாயம் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி இந்த ஏரியாவில் கிடைக்கிறது கஷ்டம். பட்டு நீங்கள் யோசிப்பீங்க, லொக்கேஷனை மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் லொக்கேஷனை வீடியோடைய எண்டில் நாங்கள் கட்டாயம் சொல்கிறோம், நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ரீசன் என்ன அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு இந்த வீட்டோடைய கம்ப்ளீட் டீட்டெயிலை வந்து நாங்கள் சொல்லிட்டு தான் லொக்கேஷனை சொல்லுவோம். நீங்கள் இப்போ நாங்கள் லொக்கேஷனை சொல்லிட்டோம் அப்படின்னா நீங்கள் இந்த வீட்டை ஃபுல்லாக பார்க்க மாட்டீங்க. இன்கேஸ் இதில் உள்ள ஏதோ ஒரு ப்ரொவிஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து நீங்கள் வாங்குகிற ஐடியாவில் இருந்தாலும் கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணதால் அந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ கட்டாயம் நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம அந்த வீட்டோடைய வீடியோடைய எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வீட்டோடைய லொக்கேஷன் எங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நம்ம திருச்சி சமயபுரத்தில் இருக்கக்கூடிய சக்தி நகர். அதாவது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும், அது சக்தி நகர்ன்றது ஒரு பெரிய லேஅவுட்டு. ஸோ அந்த சக்தி நகரில் சிவராம் நகரில் தான் அந்த வீடு வந்து லொக்கேட் ஆகிருக்கு. ஸோ நீங்கள் இந்த வீட்டை நேரில் வந்து பார்க்கணும், இது நீங்கள் பை பண்ணணும், பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீட்டுடைய ப்ரைஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 58 lakhs தான், இது நெகோஷியபிள் தான். ஸோ நீங்கள் கட்டாயம் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே மாதிரியான ரெகுலர் அப்டேட்டுக்கு நம்மளுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கனவு இல்லம் எங்களுடன் சாத்தியமாகும். Thank you so much.
எனக்கு ஆன் ரோட்ல ப்ராப்பர்ட்டி பஞ்சப்பூர் ஏரியாவில் வேணும், ஆனால் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கணும். அதுக்கு பெஸ்ட்டான சைட் நம்ம சிகேபி கேஸ்டில். ஸ்கொயர் ஃபீட் 2399 ரூபா மட்டும்தான். என்ன பட்ஜெட் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு யோசிக்கிறீங்களா? நம்ம சைட் இருக்கக்கூடிய ரோடு 5 மாவட்டங்களை கனெக்ட் பண்ணக்கூடியது. நம்ம சைட்ல 14,000 ஸ்கொயர் ஃபீட்ல கமர்ஷியல் பிளாட்ஸும் அது கூடவே ரெசிடென்ஷியல் பிளாட்ஸும் இருக்கு. வெறும் 9 கிலோமீட்டர்ல திருச்சி ஏர்போர்ட்டும் கேகே நகர் பஸ் ஸ்டாண்டும் பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்டும் லொக்கேட் ஆயிருக்கு. நம்ம site amenities grand arch, 40 feet cement road, open drainage, 3 phase EB facility, permanent compound wall, அது கூடவே நம்ம பார்க்கும் கொடுத்துருக்கோம். இப்போ இன்வெஸ்ட் பண்ணா நெக்ஸ்ட் 3 இயர்ஸ்ல நல்ல ரிட்டர்ன். ஸோ ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி இப்போவே உங்க ட்ரீம் பிளாட்டை புக் பண்ணுங்க.